வணக்கம், வணக்கம், வணக்கம். வாருங்கள், பேசலாம். இந்த வெயில் நாள இந்த வரக்கூடிய நாட்களை நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்பதை இன்னைக்கு ஒரு சின்ன உரையாடல். கண்டிப்பாக நண்பர்கள் அத்தனை பேரும் வெயில் நாளில் எப்படி சமாளிக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருப்பீங்க. சில பேர் வந்து டூர் போவாங்க. சில பேர் வந்து எங்கன்னா குளிர் பிரதேசம், அதாவது டூர்னா வந்து குளிர் பிரதேசம் தானே இப்போதைக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கொடைக்கானல், இப்படி மூணார், தமிழ்நாடு சாரி கேரளாவில் மூணாறு, தமிழ்நாடு கொடைக்கானல், ஊட்டி இப்படி தான் போவாங்க. ரொம்ப நல்லா இருக்கிற அந்த முத்துமலை முருகன் இருக்கார்ல, அந்த கோயில் கொல்லிமலை, கொல்லிமலையெல்லாம் சான்ஸே இல்லைங்க. அவ்வளோ கூலிங் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் வெயிலும் அதுக்கு தகுந்த மாதிரி பகலில் தெரியுது. ஆனால் டே டைமில் அவ்வளோவா அந்த இங்கே இருக்கிற மாதிரி அந்த இல்லை. ஏன்னா மலை பிரதேசன்றதுனால கூலிங்காக இருக்கும். அப்போ இந்த வெயில்னால எப்படி சமாளிக்கலாம் அப்படின்றத பேசலாம். நீங்கள்லாம் எப்படி அதை சமாளிக்கலாம் அப்படின்றத ஒரு ஐடியா கொடுங்க நண்பர்களுக்கு. வெயில் நாள்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருப்போம். எப்படின்னா வெளியே போனால் இந்த ரெண்டு சைட்லேயும் ஹைவேலாம் பாருங்கள், நிறையா இளநீர் கடை, அதுக்கப்புறம் இந்த தர்பூசணி பழங்கள் இதெல்லாம் நிறையா விற்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம அந்த வெயில் நாளில் காரில் போகும்போதோ இல்லை வண்டியில் போகும்போதோ பஸ்ஸில் அங்கே நிற்கக்குள்ளே அந்த இடத்துல போய் உடனே போய் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம உடனே ரெடி ஆகிடுவோம். ஏன்னா அந்த வெயில் நாளில் கூலிங்காக என்ன சாப்பிட்ணுன்றதுக்கு ஓடுவோம். அப்படி அந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்க? ஏன்னா நான்லாம் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். திருவண்ணாமலையிலேருந்து விழுப்புரம் வரும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப வெயில். இப்போ ஏசி வண்டிலாம் வந்துருச்சு இப்போ. அப்போல்லாம் எங்களுக்கு ஏசிலாம் நாங்கள் போட மாட்டோம். அம்பாசிடர் காரில் தான் வருவோம். அப்போல்லாம் வரும்போது அப்படியே அந்த ரெண்டு பக்கமும் அனல் அடிக்கும் பாருங்க, இந்த வெயில் காற்று ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
வணக்கம், வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களோட மசாலா போட்ட அந்த மட்டன் குழம்பு பார்த்தேன், செம்ம. ஆனால் இன்னும் நான் செஞ்சு பார்க்கல. உங்ககிட்ட தான் மசாலா ஆர்டர் கொடுக்கலான்னு ஐடியாவில் இருக்கேன். இன்னும் எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பர்மிஷன் கேட்கல. கேட்டுட்டு கண்டிப்பாக உங்ககிட்ட ஆர்டர் கொடுக்குறேன். எனக்கு எல்லா மசாலா ஐட்டங்களும் எனக்கு அனுப்பி விடுங்க. எப்படி இருக்காங்க உங்கள் பொண்ணுங்க? நான் ரொம்ப சௌக்கியமாக இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. இங்கே பாருங்க வெயில் காட்டத்தை, வெளியே போக முடியாமல் அப்படியே உக்காந்துருக்கேன். செம்ம வெயில் அடிக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு வெயில் செமையாக கொல்லுது. அங்கே எப்படி இருக்குது தல்லாக்குளத்தில் வெயில்லாம்? லைக் கொடுங்க. முதல் லைக் எப்பயுமே என்னோட சகோதரி கொடுத்துருவாங்க. சஞ்சனா சமையல் பொடி, உங்களோட இது சூப்பர், பேர் நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்கள் சமையல் பொடி வாங்கி பார்க்குறேன். இங்கே எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்கிறேன், நான் சமைச்சு பார்த்துட்டு தான் சொல்லுவேன். உங்களுக்கு வாழ்த்துக்கள் தான், மென்மேலும் வளரணும் கடவுளை வேண்டிக்கிறேன். நல்லா அந்த தொழிலில் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகே, நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்க வெயில் நாளில்? மதுரையில் சாதாரணமாகவே வெயில் கொல்லும், சொல்லவே தேவையில்ல. இந்த வெயில் நாட்கள்ல என்ன செய்வீங்க? நாங்கள் வந்து இப்போது ஃபுட் ஹேபிட்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றலான்னு பிளான் போட்டுட்டு வரோம். இந்த மாதத்துலேருந்து ஜூன் வரைக்கும், ஜூலை வரைக்கும் இங்கே வெயில் அடிக்கும்ல, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். செம்ம வெயில் அடிக்குது பாருங்க. நானே கொஞ்சம் தள்ளி தான் உட்காந்துருக்கேன். அப்புறம் இந்த வெயில் நாள்லாம் சில பேர் என்ன சொன்னாங்க, நிறைய யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வெயில் நாளில் மழை நாளுக்கு உள்ள ஃபுட் ஐட்டம்ஸ்லாம், இந்த வடகம், அந்த வத்தல் எண்ணெயில் பொரிச்சு சாப்பிடுவோம் இல்லையா, வத்தல், இந்த ஐட்டங்கள்லாம் வந்து இந்த டைமில் தான் அதை ப்ரிப்பேர் பண்ணி வெயிலில் நல்லா காய வச்சு அதை எடுத்து வைப்பாங்க.
இது மாதிரி டைமில் இந்த வெயிலை சமாளிக்கிறது அப்படின்றது தப்பு. ஏன்னா அந்த டைமில் வெயில் வேணும், மழையெல்லாம் அடிச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம வத்தல் வடகம் காய போடுறப்ப நிறைய வெயில் வேணும். நம்ம எதிர்பார்ப்பும் அதிகமாக தான் இருக்குது. ஆனாலும் வெயிலை சமாளிக்கிறது எப்படின்னு தலைப்பு கொடுத்துட்டேன். வரவங்க நீங்கள் கண்டிப்பாக உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா விஷயங்கள் இந்த வெயில் நாளில் நன்மைகளும் இருக்குது. நான் வந்து இந்த வெயில் நாளில் எப்படின்னா வீட்டில் பெரியவங்க இருந்து குழந்தைங்க எல்லாருக்குமே இந்த 2-3 வாரத்தில் ஒரு 2 நாள் நைட்டே சாதம் வடித்து அதில் சாதம் வடித்த கஞ்சி தண்ணி ஊற்றி வச்சுருவேன். காலையில் எழுந்திரிச்சி டிஃபன்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம். டிஃபன் சாப்பிடாம அந்த சாதம் கஞ்சி ஊற்றி வச்ச சாதத்தில் கொஞ்சம் மோர் விட்டு எல்லாத்தையும் பிசைஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துருவேன். இல்லை சின்ன வெங்காயம், பச்சை நிலக்கடலை, அதாவது மல்லாட்டை, பச்சை மல்லாட்டை, அப்புறம் ஊறுகாய், மோர் மிளகாய், இதெல்லாமே சைட் டிஷ்ஷுங்க. செம்ம சூப்பராக இருக்கும். பழைய சோறு இதெல்லாம் வந்து இந்த வெயில் நாளைக்கு சாப்பிட்றது வயிறுக்கு ரொம்ப சேஃபாக, நம்மளோட உடம்பு ரொம்ப சூடாகாமல் பார்த்துக்கணும். இதெல்லாம் நாங்கள் வந்து செய்வோம். அப்புறம் பிரேக் டைமில் ஜூஸ், லெமன் ஜூஸ் போட்டு குடிப்போம். அப்புறம் இந்த வெள்ளரி பழம்லாம் இனிமேல் வரும் பார்த்தீங்களா, வெள்ளரி பழம். அந்த வெள்ளரி பழத்தையும் நாங்கள் ஜூஸ் போட்டு குடிப்போம், இல்லை அப்படியே சாப்பிடுவோம். அப்புறம் வெள்ளரி பிஞ்சு, இதெல்லாம் வந்து நாங்கள் ஃபுட் ஹேபிட்டு இது பண்ணுவோம். அப்புறம் வெளியே போக்குள்ள ஒரு நல்ல கருப்பு குடை கொண்டு போகலாம். ஏன் கருப்பு குடைன்னா இந்த வெயிலுக்கு கருப்பு குடைக்கும் ஒரு இது இருக்குன்னு சொல்லி சயின்டிஃபிக்காக சொல்லியிருக்காங்க. அதனால் மேக்ஸிமம் அந்த கலர் குடையெல்லாம் தவிர்த்துட்டு கருப்பு குடையை கொண்டு போங்க. ஏன்னா ஒரு சயின்டிஃபிக்காக சொல்லும் போது யாரும் அது வந்து பண்ணுறதில்ல, ஏதோ அழகுக்கு வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்புறம் இது அதுன்னு சொல்லி கஷ்டப்படும் போது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது சொல்லும்போது. அதனால் வெயிலை சமாளிப்பது எப்படி அப்படின்னு நம்ம சொல்லும்போது இதெல்லாம் சொல்ல தான் ஆகணும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை சொல்லுங்க நண்பர்களே. வாருங்கள் வாருங்கள்.
அப்புறம் என்ன செய்வாங்க, ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்க, காலையிலயும் குளிப்பாங்க, இரவு நேரத்துலயும் குளிப்பாங்க. இந்த வெயில் அந்த சூட்ட தணிக்கிறதுக்காக குளிக்கிறது. இந்த மாதிரி நெறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு ஹேபிட்டும் இருக்குங்க. அந்த மாதிரி. அது மாதிரி சின்ன வெங்காயம் இந்த மாசத்துல கிடைக்கும். காரணம் என்னன்னு கேளுங்க, இந்த சின்ன வெங்காயம் உடல் சூட்ட ரொம்ப தணிக்கும். அதில நெறைய பெனிஃபிட் இருக்கு. அதனால இதில இந்த மாசத்துல வடகம் போடுறதுக்கும் சின்ன வெங்காயத்த யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கூழு, கேழ்வரகு, கம்மங்கூழு இதெல்லாம் இப்போல்லாம் இன்ஸ்டண்ட்டா ரோட் மேலேயே விக்கிறாங்கங்க. நெறைய பேரு வீட்ல செய்யறதுன்றது அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா டைம் இல்ல. அவங்கவங்க வேலைக்கு போறவங்களுக்கு. அதனால அங்க நல்லாயிருக்கும். சில கடையெல்லாம் நல்ல டேஸ்ட்டா இருக்கும் அவங்க செய்யறது. அதேமாரி அவங்களே சைட் டிஷ் மாங்காய், அப்புறம் இந்த கொத்தவரங்காய் வத்தல், மோர் மிளகா, அப்புறம் பச்சை மிளகா இதெல்லாமே வச்சுருப்பாங்க. இதெல்லாம் சமாளிக்கலாம். அதுக்கப்புறம் ஊட்டி, கொடைக்கானல் வசதி உள்ளவங்க போகலாம். அப்புறம் சாயங்கால நேரத்தில் பீச் பக்கம் இருக்கிறவங்க பீச்சுக்கு போகலாம். இன்னும் நிறைய இருக்குங்க. வெயில் நாள்ல எப்படி சமாளிக்கிறதுன்றது. ஓகே. வாருங்கள், வாருங்கள். இந்த வெயில் நாளை எப்படி சமாளிக்கிறது? வசந்த காலமா நம்ம அதை ஆக்குவது எப்படி அப்படின்னு சமாளிக்கலாம் வாங்க. நான் இதில் தம்ப்நெயில்ஸ் வந்து என்ன வச்சேன்னா, இன்னைக்கு ஒரு வரிசையாக மரம் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் வெளியே நம்ம வந்து வீட்டில் இருந்துப்போம். லேடிஸ் வேலைக்கு போகிற லேடிஸ்லாம் தான் கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் இந்த சாலை ஓரத்தில் கடைகள்லாம் வச்சுட்டு வெயிலில் உட்காந்துருப்பாங்க பாருங்க, அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம், உண்மையிலே பாவம். அவங்கெல்லாம் நமக்கு சமாளிக்கிறதுக்கு தேவையான பழங்கள் இதெல்லாம் வச்சு விற்பாங்க பாருங்க. அதில் ஒன்று எடுத்து சாப்பிட்டுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு அது கையிலே கை மேலே பலன். அவங்க வீட்டில் இருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு அந்த கொய்யாப்பழம், அதுக்கப்புறம் அந்த வெள்ளரி பிஞ்சு இதெல்லாம் அந்த சாலை ஓரத்தில் வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க.
வாருங்கள், பேசலாம். இந்த வெயில் காலத்தை சமாளிப்பது எப்படி எப்படி என்பதை பேசலாம் வாருங்கள். எனக்கு எப்பயும் வேலை இருந்துட்டுருக்கும். நான் என்ன செய்யறது? லைவ் எப்போ போடுறேன்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அது வேற ஒன்று. 12:30 மணிக்கு இங்கே. ஆனால் வெயில் கொஞ்சம் தணிஞ்சு தணிஞ்சு வருது. ஆனால் நல்லா இருக்கு. செம்ம காட்டு காட்டுது. வெளியில காலை வைக்க முடியல, அவ்வளோ சூடு வருது. ஆனால் வெயிலில் போகும்போது வயசானவங்களாம் தயவு செய்து 12 மணிக்கு மேலே வெளியே போகாதீங்க. ஏன்னா அவ்வளோ வெயில் அடிக்கும்போது உங்களால் அதை சமாளிக்கக்கூடிய சக்தியை இழந்துரும். ஏன்னா வயசு உள்ள பிள்ளைங்களே மயக்க அடிச்சு விழறாங்க. அப்போ வயசானவங்க தயவு செய்து அந்த ஒரு ஏஜுக்கு அப்புறம் வெயிலில் போய் இந்த கடைக்கு போகிறது, பிள்ளை சொன்னால் வேலை செய்கிறவங்க கொஞ்சம் நிழலாக நின்று கூட உங்கள் வியாபாரத்தை பார்க்கலாம். ஏன்னா அந்த சமாளிக்கும் திறன் வந்து ஒரு ஏஜுக்கு அப்புறம் உடம்புக்கு இருக்காது. நலமா இருக்கேன். ஒரே ஒரு சகோதரி வந்து என்னோட ஃபேவரட் சகோதரி மட்டும் பேசிட்டு போயிருக்காங்க. என்னோட சப்ஸ்கிரைபருக்கும் தெரியாது நான் லைவ்ல எந்த டைமுக்கு வருவேன்னு.
இந்த வெயில் நாளை சமாளிக்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவத்தை என்னோட நீங்கள் பகிரலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வெயில் நாளையில் கொஞ்சம் ஒரு 12 மணிக்கு மேலே வேலைகள்லாம் போகிறத தவிர்த்துக்கிறது ஒன்று. ரெண்டாவது, நம்மளோட ஃபுட் ஹேபிட்டை நிறைய மாற்றிக்கலாம். சாப்பாட்டு விஷயத்தில் சரி, கொஞ்சம் குளிர்ச்சியாக மோர், காய்கறிகளில் சுரக்காய், வெள்ளரி பிஞ்சு, முட்டைக்கோஸ், நீர் ஆகாரம் நிறைந்த காய்கறிகளை நம்ம பயன்படுத்திக்கலாம் டெய்லி உணவில். அதுக்கப்புறம் நல்ல சூடான இடத்துல, அதாவது எப்படின்னா வீட்டில் சோஃபா, குஷன் சோஃபாவில் ரொம்ப நேரம் உட்காரக்கூடாது. இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி வெயில் நாளில் உட்கார்றது நம்ம உடலுக்கு கொஞ்சம் சேஃப்டி இல்லை அப்படின்றது என்னோட கருத்து. அதுக்கப்புறம் வெயிலில் போகக்குள்ள கருப்பு கலர் உடை எடுத்துகிட்டு போங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். அப்புறம் சின்ன வெங்காயத்தில் நிறையா சமையல் செய்யுங்க. சமையலில் ஆட் பண்ணிக்கோங்க சின்ன வெங்காயத்தெல்லாம் நல்லா உடம்புக்கு நல்லது. லெமன் ஜூஸ், ஆரஞ்சு சாத்துக்குடி, மாதுளை ஜூஸ் இதெல்லாம் வாங்கி வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கோங்க. கடையில் வாங்காதீங்க.
என்னோடய ஷார்ட்லேயே இன்றைக்கி போட்டிருக்கேன் ஒரு ஷார்ட்டு. அது ஒரு நண்பர் எனக்கு அந்த வீடியோ அனுப்புனாங்க. எப்படின்னா, இந்த பழரசன்ற பேரில் பாட்டிலில் அடைச்சி விற்கிற அந்த மாதிரி ஜூஸ் ஐட்டம் எல்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க அப்படின்னு. ஏன்னா அதில் பழமே எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல, அதை மட்டும் அதில் நிறைய கெமிக்கல் மட்டும்தான் ஆட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு அதை சென்ட் பண்ணாங்க. நான் அதை ஷார்ட்டில் அந்த மாதிரி போட வேண்டான்ட்டு ஒரு சும்மா ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கோட அதை போட்டிருக்கேன். ஏன்னா இந்த பழ ஜூஸ் அப்படின்றது கடையில் விற்கிறது பாட்டிலில் அடைச்சி ஒரிஜினலாக பழத்தை கலக்குறாங்களா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் இதில் வந்து சுத்தமாக கலக்கலைன்னு சொல்லி அந்த வீடியோவில் எனக்கு சென்ட் பண்ணியிருந்த வீடியோவில் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு யாரும் நீங்கள் பேச வரலவில்லை. இந்த மாதிரி வெயில் காலத்தில் நீங்கள் வந்து உங்களை நல்லா தற்காப்பு பண்ணிக்கிங்க. நல்லா குளிர்ச்சியான ஆகாரத்தை காப்பாற்றி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருந்து வெளியே போகும்போது 12 மணிக்கு மேலே எங்கேயும் வெளியே போயிட்டு இந்த வெயிலில் உச்சி வெயிலில் இருக்காதீங்க. வயசானவங்களும் சரி, அப்படியே போகிற மாதிரி இருந்தால் நல்லா கருப்பு கலரில் கொடை கொண்டு போங்க. இதுதான் நம்மளை இந்த வெயில் நாளைக்குள்ள காப்பாற்றிக்கிற ஒரே இது. அதுக்கப்புறம் நல்லா குளிர்ச்சியான ஆகாரங்கள் இதெல்லாம் வந்து அதேமாரி நம்ம ட்ரெஸ்ஸும் காட்டன் துணியை கொஞ்சம் மோஸ்ட்லி அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து நமக்கு இந்த வெயில் நாளில் பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சேஃபாக இருங்கோ. அந்த மாதிரி குழந்தைங்கள, பெரியவங்க எல்லாரையும் ஒரு வசதி இருக்கிறவங்க போக முடியும் அப்படின்னு ஒரு டூர் போடுங்க. கொடைக்கானல், ஊட்டி, மூணாறு இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் கூப்பிட்டு போங்க. அதுவும் நல்லாயிருக்கும் குளிர்ச்சியான வெயில் நாளில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் லைவை முடிக்கிறேன். Bye bye.